திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முதலமைச்சருக்கு கடிதம். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அனுப்பிய கடிதத்தில், திருப்பூர் மாநகராட்சி 60 வார்டுகளுடன் செயல்பட்டு குடியிருப்பில் சேகரமாகும் குப்பைகளை காலாவதியான பாறை குழியில் கொட்டி வருகின்றனர். இந்த நிலையில் குப்பை கொட்ட பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவேன் என்றார் ராமதாஸ். பாமக கூட்டத்திற்கு 8 மாவட்ட செயலாளர் மட்டும் வந்த அன்றே தாம் இறந்துவிட்டதாக ராமதாஸ் கூறியுள்ளார். நிர்வாகிகளுக்கு போன் செய்து கூட்டத்திற்கு வர வேண்டாம் என அன்புமணி சொன்னதாகவும், கூட்டணி வைக்க கூறிய போது பாஜகவுடன் கூட்டணி வைக்க அன்புமணி அழுத்தம் கொடுத்ததாகவும், தேவைப்பட்டால் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவேன் என்றார் ராமதாஸ். நடிகர் ராஜேஷ் மறைவுக்கு ரஜினிகாந்த் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், நெருங்கிய நண்பர் நடிகர் ராஜேஷ் அகால மரணச் செய்தி கேட்டு தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் மிகுந்த மனவேதனையை தருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ராஜேஷ் அருமையான மனிதர், அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், அவரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் என ரஜினி தெரிவித்துள்ளார்.